Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொளியோடு வந்திருக்கிறோம். அதற்கு முன்பு யாராவது எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறவர்கள் இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால்தான் நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வன்னியில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது படையினரிடம் சரணடைந்த விடுதலை புலி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்பில் அவர்களுடைய விவரங்களை வெளியிடுவதன் மூலம் காணாமல் போனோரை தேடும் அலுவலகம் தனது ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்க வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு ஐக்கிய நாடுகள் குழுவிற்கு சமர்ப்பித்திருக்கிற 22 பக்க அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் இடம்பெற்ற போது படையினரிடம் சரணடைந்த விடுதலை புலி உறுப்பினர்கள், விடுதலை புலி தளபதிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்பில் இந்த காணாமல் போனோரை தேடும் அலுவலகம் இவர்கள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிப்பதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்க வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பிய 22 பக்க அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் 29வது அமர்வு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி தொடக்கம் அக்டோபர் 3ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. இந்த நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபை தன்னுடைய 22 பக்க அறிக்கையை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பியிருக்கிறது. சர்வதேச மன்னிப்பு சபை தனது பரிந்துரையில் மேலும் தெரிவித்திருக்கிறதாவது, சரணடைந்தவர்களின் பெயர் விவரங்களை வெளியிடுவதன் மூலம் பலவந்தமாக காணாமலாக்கப்படுதலில் தொடர்புடைய படையினர் மற்றும் பிறரிடம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை வழங்குவதன் மூலம் காணாமல் போனோர் அலுவலகம் காணாமல் போனோரை தேடுவதற்கான அதன் ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. மனித புதைக்குழிகளை அகழ்வது தொடர்பாக காணாமல் போனோர் அலுவலகம் மிக விரைவாக வெளிநாட்டு உயர் தொழில்நுட்பத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் இந்த மன்னிப்பு சபை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. காணாமல் போனோரின் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்ட ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்காத அதனுடைய தலைமையை பொறுப்பு கூறலிற்கு உட்படுத்துங்கள். அதன் நடவடிக்கைகள் குறித்து ஒழுங்கமைக்கப்பட்ட மாற்றங்களை மேற்கொள்ளுங்கள். அந்த அலுவலகத்திற்கு நியமிக்கப்பட்டவர்கள் சுயாதீனமாக திறமைசாலிகளாக இயங்குவதை உறுதிப்படுத்துங்கள் போன்ற விடயங்கள் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களாக தங்களுடைய உறவுகளை இழந்து விவரங்களை கோரும் காணாமல் போனோர் தொடர்பில் நீதியை கோரும் உறவினர்களுக்கு மிக விரைவாக நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபை முன்வர வேண்டும் என்று மன்னிப்பு சபை தனது அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது படையினரிடம் காணாமல் போனவர்கள் எங்கிருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன ஆனது, அவர்கள் தொடர்பான விவரங்களை உறுதிப்படுத்தாமல் இறுதி முடிவிற்கு அதிகாரிகள் வரக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனத்திற்கும் பாதிக்கப்பட்டவர்களிடையே நிலவும் நம்பிக்கை தன்மை குறித்து அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் போன்ற விடயங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு மன்னிப்பு சபை அனுப்பி வைக்கப்பட்ட 22 பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.